ஹலோ, புரோக்கர் பொன்னம்பலம் தானே பேசுறது?
சொல்லுங்க. பொன்னம்பலம் தான் பேசுறேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
நான் பொன்னம்பலம் ஒரு வழுக்கு மண்டை மாப்பிளையும் ஒரு கறிக்கலர் மாப்பிளையும் கொண்டு வந்து காமிச்சேன். பொண்ணு திட்டு பொன்னம்பலம்.
இன்னும் 2 நாள்ல புதுசா ஒரு மாப்பிள்ளைய உங்க வீட்டுக்கு அனுப்புறேன்.
புதுசாக உருவாக்காதீங்க, பார்க்கறதுக்கு லட்சணமா கால் காசுனாலும் கால்னா காசு கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற மாப்பிள்ளைய அனுப்புங்க.
இல்ல, எல்லாருமே கவர்மெண்ட் மாப்பிள்ளை கேட்டா நான் எங்கதான் போறது?
என் பொண்ணு அதை தான் பொன்னம்பலம் விரும்புது.
பொண்ணு விரும்புதா நீங்க விரும்புறீங்களா?
ஆமாம், ஐயோ என் பொண்ணு தான் விரும்புது. அதனால நல்ல கவர்மெண்ட் மாப்பிள்ளை ஒரு காலில் காசு உத்தியோகம் வாங்குற பையனா பார்த்து சீக்கிரம் பட்டுன்னு அனுப்பு.
2 நாள்ல உங்க வீட்டுக்கு ஒரு மாப்பிள்ளை வருவாரு.
சரி.
கூகுள் பே பண்ணுங்க. வெறும் 1000 2000 தான் அனுப்பாதீங்க.
ஆ,
5000 ரூபாய் அனுப்புங்க, செலவுக்கு பணம் இல்ல.
என்ன பொன்னம்பலம்?
இப்ப நான் ஒரு பொண்ணு பாக்குறதுக்கு வந்திருக்கேன் பக்கத்துல.
ஆ
நாளைக்கு கூப்பிடுறேன்.
ஆ,
நாளை மறுநாள் உங்க வீட்டுக்கு ஒரு மாப்பிள்ளை வருவாரு.
மாப்பிள்ளை கேட்கலாம் 5000 5000ங்கிற இதுலேயே என் பணம் கரைஞ்சி போடுது பொன்னம்பலம் பார்த்து.
வச்சிடட்டுமா?
சரி சரி, பிஸியாக இருக்கிறாட்டு வை, நைட்டு பேசுவோம்.
ஓகே.
ம்,
மாமா வணக்கம்.
எங்கே பார்த்து வணக்கம் சொல்ற? குருடமாக இருக்கிற யார் பண்ணி?
இல்ல மாமாமா, மரியாதையை கூட மறைமுகமா கொடுக்கணும்னு அப்படி மறைஞ்சு கொடுத்த மாமா, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ ம் ம், அடே எங்க அப்பா. ஆ ம், என்ன அப்படி அந்த பக்கம் வந்திருக்கிற?
சும்மா லைலாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோ, என்னடா எலி அம்மனத்தோட ஓடுதுன்னு பார்த்தேன். என்ன சாக்கிட்டு என் பொண்ணை பார்க்க வந்திருக்கிற.
ஆமா மாமா.
மாமா
யாரியா நீ?
யாருங்க?
வணக்கம் மாமா. அப்படியே வந்தேன், உங்களையும் உங்க பொண்ணு லைலாவையும் அப்படியே கண்ணுக்குள்ளே இருக்கு மாமா, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் மாமா.
ஆ ஆ ஆ,
யாரு நீங்க?
ஆமா, இந்த பாண்டி பஜார்ல எடுத்த இந்த
இருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா, உருகு நெய்ய போல உருகி தவிச்ச மாமா. இருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா, உருகு நெய்ய போல உருகி தவிச்சனே மாமா.
ஸ்டாப். நீ மட்டும் என்ன ரெண்டு வரி பாடுற? உனக்கு இந்த லட்சணம் தானா? என்ன நீ கேட்குற? நீ மட்டும் ரெண்டு வரி தானே பாடுற? ம்.